இன்றைக்கி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆட்சி கட்சி. அதாவது கட்சி ஆரம்பிக்கிறதே எதுக்குடா, ஆட்சியை பிடிக்கிறதுக்கு தானே அப்படின்லாம் டைலாக்கெல்லாம் சொல்லுவாங்க. அதனால் எல்லாருமே கட்சி ஆரம்பிக்கிறது ஆட்சியை பிடிக்கிறது. ஆட்சியை பிடிக்கிறதுன்ற எதுக்கு? அதிகாரத்தை கைப்பற்றுறது. அதிகாரம் கைப்பற்றுனா எல்லாமே நடந்துடும் அப்படின்றது தான் இதனுடைய இது இலக்கணம். இப்போ நான் ஏற்கனவே உங்களுக்கு என்னுடைய வீடியோ மூலம் சொல்லக்கூடியதெல்லாம் ஆட்சி கட்சி இது ரெண்டும் நல்லா பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்மளுடைய தமிழ் அப்படின்ற மாதிரி தான் தெரியும். ஆனால் தமிழுக்கு கிடையாது. இதெல்லாம் ஒரு தழுவல், ஒரு ஆங்கில வார்த்தையிலேருந்து தழுவல் தான் அப்படின்றது தான் என்னுடைய வாதம். அதாவது எப்படி உங்களுக்கு இதை ப்ரூவ் பண்ணுறேன்னா, இப்போ வந்து ஆட்சி அப்படின்றது ஃபஸ்ட்டு வரும். இல்லைன்னா கட்சி ஃபஸ்ட்டு கட்சி தானே ஆரம்பிக்கிறான். கட்சி எதுக்கு ஆரம்பிக்கிறான்? ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அப்படின்றான். ஆக மொத்தம் கட்சி அப்படின்றது இதெல்லாம் ஆங்கிலத்திலேருந்தே வரும். இதுக்கு AIOUEன்னு 5 எழுத்து கூட வச்சிருப்போம். இந்த 5 எழுத்தை வச்சு தான் எல்லாமே தமிழாக்கம் பண்ணுறது ஆங்கிலத்திலேருந்து. இப்போ நீங்கள் கட்சி அப்படின்னா அதுக்கு கரெக்டான வார்த்தை என்னடா அப்படின்றது தெரியாது. ஆனால் காலப்போக்கு நம்மளே அறியாமலே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், கட்சி எதுக்குடா வச்சுருக்கிறோம், ஆட்சியை பிடிக்கிறதுக்கு தானே அப்படின்னு. இப்போ கட்சி அப்படின்றத நல்லா பாருங்கள். அதாவது பிடிக்கிறதுனா என்ன? கேட்சு. கேட்சு கேட்சுன்றது CATCH, catch. இப்போ நான் அந்த 5 எழுத்தில் ஒரு எழுத்து நீங்கள் போட்டாலும் போடலாம், போடலன்னாலும் போடலாம். ஏன்னா அந்த சவுண்டு அப்படி தான் அதில் எண்டிங்கில் வருது. அதாவது சரி, ஒரு ஈன்ற வார்த்தை சேர்த்துக்கலாம். கேட்சுன்ற வார்த்தை பக்கத்தில் ஒரு ஈன்ற வார்த்தை சேர்த்துக்கலாம். இந்த 5 எழுத்து உயிர் எழுத்து. இதில் ஒரு எழுத்தை போட்டிங்கன்னா இதற்கான விடை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ கேட்சு, கேட்சுன்னா என்ன? பிடிக்கிறது. இப்போ கேட்சு CATCH அப்படின்ற வார்த்தையில் பக்கத்தில் ஒரு ஈன்ற ஒரு எழுத்தை சேர்த்துக்கினாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் அந்த சவுண்டு அது மாதிரி தான் வருது. இப்போ கேட்சுன்னா என்ன? பிடிக்கிறது. பால் கேட்ச் பண்ணுற மாதிரி ஆட்சியை கேட்ச் பண்ணுறது. கேட்சுன்றது எதுவுமே நம்ம எப்போதாவது ஒரு பாயிண்ட்டை கூட கேட்ச் பண்ணிட்டான் அப்படின்வாங்க. கேட்ச் பண்ணுறதுன்றது பிடிக்கிறதுன்னு அர்த்தம். அதனால் கேட்சுன்ற ஆங்கில எழுத்தை நீங்கள் தமிழில் படிங்க. இப்போ CATCH கட்சி. அந்த கட்சி அப்படின்றதுக்கு தான் நான் கடைசியில் அந்த 5 எழுத்துக்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாத்தையுமே இதை கண்டுபிடிச்சிடலாம். இதில் ஈன்ற வார்த்தையை போட்டு பாருங்கள், கட்சின்னு வரும். CATCHE. அப்போ கட்சின்னா என்ன? ஒருத்தன் கட்சி ஆரம்பிக்கிறது எதுக்கு? நாட்டு மக்களுக்கா, அப்படியே நன்மை செய்கிறதுக்கா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கட்சி அப்படின்றது பிடிக்கிறதுக்கு. எதையோ பிடிக்க போகிறான். பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு திட்டம் போடுறானோ, அதிகாரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு திட்டம் போடுறானோ. ஆக மொத்தம் கட்சி அப்படின்னாவே கேட்சு. அது கட்சின்றது நம்ம தமிழில் படிக்கணும். ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய அந்த எழுத்தை தமிழில் அப்படியே படிக்கணும். அதுதான் கட்சி. இப்போ தெரிஞ்சிச்சா? கட்சினா என்ன? பிடிக்கிறது.
ஆட்சின்னா என்ன? இப்போ ஆட்சியில் வந்துடலாம். ஆட்சி செலுத்துகிறான்டா அப்படின்றான். ஆட்சின்றது எப்பயுமே ஒன்று சொல்கிறேன், ஒரு குறிப்பிட்ட பீரியடு தான், அதுக்கு ஒரு டூரேஷன் இருக்கும். அதாவது 5 இயர்ஸ் ஒன்ஸு ஆட்சின்றது. அதனால் 5 வருஷம் ஒரு காலகட்டத்தில் ஆட்சின்றது. சரி, ஒரு கோழி முட்டையை நீங்கள் வந்து அடகாக்க வைக்கிறீங்க, அது ஒரு 21 நாள். ஒரு மாடு கன்று போடுறதுக்கு ஒரு 10 மாதம், ஒரு ஆடு குட்டி போடுறதுக்கு ஒரு 6 மாதம். இப்படி இதுகளுக்கெல்லாம் ஒரு காலகட்டம் இருக்குது. அதுதான் அந்த டூரேஷன் அப்படின்னு சொல்கிறது. அதுபோல் தான் இந்த நீ பிடிச்சிட்ட கட்சியை, அந்த கட்சின்றது பிடிக்கிறோம், பிடிச்சிட்டோம். இதை வந்து லைஃப் லாங்கு வச்சுக்க முடியாது. 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி மறுபடியும் எலெக்ஷன் வருது இல்லையா? அப்போ ஒரு காலகட்டம். இதுக்கு ஆங்கிலத்தில் வந்து ஹேட்ச் அப்படின்னு சொல்கிறது. ஹேட்சுன்றது என்ன? இப்போ ஒரு கோழி முட்டை வச்சு பொறிக்கக்கூடிய ஹேச்சரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அடைகாத்தல் அப்படின்ற மாதிரி. இப்போ நம்ம சினிமா திரையுலகத்தில் நம்மளுடைய ஆட்சி மனோரமான்னு சொல்லலையா, இவங்க வந்து அதாவது இவங்க எல்லாத்தையும் ஒரு அடை காக்கிற மாதிரி இந்த சினி தொழிலில் இருக்கிற அவ்வளோ நடிகர்களும் இந்த அம்மா பார்த்து 3 தலைமுறை வந்துடுச்சு. இவங்களையெல்லாம் ஒரு அடை காக்கக்கூடிய ஒரு தாய்க்கோழி மாதிரி. அதனால தான் அவங்கள ஆட்சின்னு சொல்கிறது. ஆட்சி அப்படின்றது ஒன்று, அடைக்காத்தல் அப்படின்றது ஷார்ட்டாக தெரியும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற ஒரு மர்மம் 21 நாள், 5 வருஷம், 10 மாதம், 6 மாதம் அப்படின்னு ஒரு காலகட்டம் இருக்கும். அந்த டூரேஷன் ஆட்சி அப்படின்றது அந்த டூரேஷன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அது ஒரு காலகட்டம், ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இருக்கிறதுனால தான் ஹேட்ச். ஹேட்ச்ன்றது ஆங்கிலத்திலேருந்து ஹேச்சரிஸ் அப்படின்ற வார்த்தையிலேருந்து தான் அந்த வார்த்தையை நேரடியாக எடுக்கலாம். அப்போ கட்சின்றது கேட்சு, ஹேட்ச் ஆட்சின்றது ஹேட்சி அப்படின்றது. இப்போ தாய்க்கோழி மாதிரி இந்த மக்களை தன்னுடைய குஞ்சுகளை அடை காக்கிற மாதிரி காக்கிற மாதிரி ஒருவேளை கட்சியை பிடிச்சிட்டோம்னா, அதிகாரத்தை பிடிச்சிட்டோம்னா இந்த மக்களை எல்லாம் தன்னுடைய கீழ் கொண்டு வந்துடலாம். இவங்களையெல்லாம் அடைக்காத்தல் தாய்க்கோழி மாதிரி அடை காக்கிறதுக்கு அப்படி வந்துடலான்ற மாதிரி கூட மனசில் வச்சுக்கலாம். ஆக மொத்தம் இது ஒரு காலம் அப்படின்றத குறிக்கிறது தான் ஆட்சி. பிடிக்கிறது தான் கேட்சி, கேட்சி தான் கட்சி, ஹேட்சுன்றது தான் ஆட்சி. ஆக மொத்தம் இதுதான் இதனுடைய சீக்ரெட்டு.